இன்று பிறந்த நாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் குக்கரில் விசிலே வரலைங்க, வெறும் காற்று மட்டும்தான் புசு புசு புசுன்னு வருதுங்களா. எத்தனை விசில்னு கணக்கு தெரியலைங்களா. புது குக்கர் ஏழரை லிட்டருங்க. இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாங்க. புதுசாக லப்பர் மாற்றிருக்காங்க. லப்பர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஆனாலும் லப்பர் புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து விசிலோட தலை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த சேஃப்டி வால்வு புதுசாக மாற்றிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குக்கர் விசில் பைப்பை இந்த மாதிரி ஒரு பெரிய பின்னூக்கி வச்சு க்ளீன் பண்ணுங்கள். க்ளீனாக இருந்துச்சுன்னா அடுத்து இது எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் வச்சு குக்கர் லாக் பண்ணிவிட்டு நல்லா காற்று பிடிங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிள் டயருக்கு பிடிக்கிற அளவுக்கு ஜா கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிங்க. பிடிச்சிட்டு மேலே இருக்கிற அந்த நாசில் பைப்பை அடைச்சிட்டு அப்படியே இது பஞ்சர் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணுங்கள். அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் தண்ணி குலுங்காமல் தெளிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், எங்கேயும் ஏர் லீக் ஆகக்கூடாதுங்க. அப்படி லீக் ஆனிச்சுன்னா அது எப்படி சரி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். இப்போ எங்கேயும் லீக்கேஜ் ஆகலை. நான் விரல் எடுத்துட்டேன். அந்த நாசில் பைப்லேருந்து ஃபுல்லாக நான் பிடிச்ச காற்றெல்லாம் வெளியே வந்துடுதுங்க. இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த நட்டு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் பாக்ஸ் வச்சு கழட்டணுங்க. முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனர் போட்டு நல்லா திருப்புங்க. இது கழட்டலைன்னா எப்படி கழட்டுறதுங்கிறது கூட என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதையும் இப்போ பாருங்கள். இப்போ இதை கழட்டி விட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய விசில் செட்டே ஒரு நூறுரூவாய்க்குள்ளே தாங்க வரும். நல்ல தரமான ப்ரெஸ்டீஜு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஐகேங்கிற கம்பெனி வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டியே வாங்கிட்டு வந்தது. இதை இதை மாட்டணுங்க. இப்போது இது நல்லா விசில் டைட்டாக இருக்கணுங்க. இது தேஞ்சு போணுச்சுன்னா இந்த விசில் லூஸாக வரும். அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா விசில் அடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த குண்டு தனியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய பைப்பை ஓரம் கட்டிட்டு இப்போ புது பைப்பை கழட்டினோம்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலுமினிய வாசர் இருக்கும். அந்த வாசரோட மேலே வச்சு விட்டு அப்படியே திருப்பி விட்டு முன் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று size double end box spanner போட்டுவிட்டு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் பாக்ஸ் போட்டு நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏர் லீக் ஆகாதுங்க. அந்த அலுமினிய வாசர் லைட்டாக பிதுங்கி கேஸ் கட்டாட்டம் யூஸ் ஆகுங்க. இந்த சேஃப்டி வால்வில் லீக் ஆனாலும் அதையும் மாற்றிடலாங்க. அது ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். என்னுடைய சேனலில் இந்த குக்கர் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ தண்ணி ஒரு சொம்பு ஊற்றி விட்டு குக்கரை வந்து பார்த்திங்கன்னா விசில் வருதா இல்லையான்னு செக் பண்ணலாங்க. இந்த பைப் விசில் பைப் மாற்றினால பக்காவாக உங்களுக்கு விசில் வருங்க. இது இப்படி தாங்க விசில் மாற்றணும். எப்பயுமே குக்கர் வைக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பாருங்கள், ரப்பர் இருக்கும். அது வந்து உங்கள் முகத்துக்கு நேராகவோ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இருக்காத மாதிரி திருப்பி செவுத்து பக்கமாக வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசில் பைப்போ அல்லது குக்கரில் வேறு பிரச்சனைனால விசில் வராமல் போய் அந்த ரப்பர் பஸ்ட் ஆனிச்சுன்னா அந்த சைடுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷராக காற்று உள்ளே இருக்கிற ஃப்ரெஷர் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தீக்காயமோ அல்லது வேறு தொந்தரவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பக்காவாக விசில் வருதுங்க. இந்த விசில் அடங்கினதும் இன்னொரு விசிலும் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வருதுங்க. அவ்வளோதாங்க இந்த விசில் பைப் மாட்டுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.